Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு முப்பத்தி ஐந்து வரை மகம் நட்சத்திரம். ஒருவருக்கு சிம்ம லக்கணம், கும்பத்தில் குரு. பலன் எப்படி இருக்கும்? உடனே நாம் கணக்கு போடுவோம். சிம்மத்துக்கு குரு எந்தெந்த ஆதிபத்தியங்களை எந்தெந்த இடங்களுக்கு சொந்தக்காரர்? ஐந்தாம் இடம் மற்றும் எட்டாம் இடம். ஐந்து எட்டுக்கு உடையவன். உடனே நாம் ஒரு சில வழிகளில் பலன் சொல்லுவோம். ஒன்று, ஒரு பாதி நல்லது, ஒரு பாதி கெட்டது. இன்னொன்று, என்னதான் இருந்தாலும் அஷ்டமாதிபதி ஆதிபத்தியம் அடைந்திருப்பதால் முழுமையும் தீமை. இப்படி தீர்மானிப்போம். ஆனால் ஜோதிடம் சொல்வது என்ன தெரியுமா? அது கொடுக்கின்ற ஒரு பாடம் என்ன தெரியுமா? அவசியம் நாம் கற்றாக வேண்டும் இதனை. சிம்ம லக்கணத்திற்கு குரு ஐந்து எட்டுக்கு உடையவன், உண்மைதான், இதில் மாற்றமில்லை. அஷ்டமாதிபதி பத்தியம் தீமையைத்தான் செய்யும், அதுவும் உண்மைதான். அப்படி என்றால் இந்த குரு பகவான் இந்த அஷ்டமஸ்தானம் அடைந்த காரணத்தால் தீமைதானே செய்ய வேண்டும். அல்லது பூர்வ புண்ணியஸ்தானம் ஐந்தாம் இடம் நல்லது என்ற காரணத்தால் பாதி நன்மை பாதி தீமை இப்படித்தானே செய்ய வேண்டும் என்றெல்லாம் ஒரு குழப்பம் கற்றோருக்கு ஏற்படும். சாஸ்திரம் ஒரு புதிய விதியை சொல்லுகிறது. ஒரு சிலருக்கு இது தெரியாது. அது என்ன? சிம்ம லக்கணத்துக்கு ஐந்து எட்டுக்கு உடையவன் தான் குரு. அவன் இருப்பது கும்பத்தில். கும்பம் இந்த ஐந்தாம் இடத்திற்கு மூன்றாம் இடம், அஷ்டமஸ்தானத்திற்கு பனிரெண்டாம் இடம். எனவே இந்த அஷ்டமஸ்தான பலன் மறைந்துவிடும் என்கிறது சாஸ்திரம். ஏனென்றால் அந்த அஷ்டமஸ்தானத்திற்கு மறைவு ஸ்தானத்தில் தான் உட்கார்ந்திருக்கிறான் குரு. ஐந்தாம் இடத்திற்கு மூன்றாம் இடம் கொஞ்சம் கஷ்டம் என்றாலும் நிறைந்த பலனை கொடுப்பான். ஆக ஒருவருக்கு லக்கணம் சிம்மமாக இருந்து குரு கும்பத்தில் இருந்தால் நன்மையைத்தான் செய்வார் என்கிறது. அதற்கு அது காட்டும் உதாரணம் இருக்கிறதே, அது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு உதாரணம். ஐந்தாம் இடத்திற்கு மூன்றாம் இடம் கும்பம், தனுசுவுக்கு மூன்றாம் இடம் மீனம் அஷ்டமஸ்தானம், அதற்கு மறைவு ஸ்தானம். எனவே மறைந்து விடுகிறது தீமை. புரிந்து கொண்டிருப்பீர்கள். இது அவசியம் நாம் மனதிலே இருத்தி கொள்ள வேண்டிய ஒரு சூத்திரம். இனி பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எந்த காரியம் செய்தாலும், நல்ல காரியமே செய்தாலும் பாராட்டு கிடைக்காது. அப்படி என்றால் இன்று நீங்கள் பதட்டப்படக்கூடாது. ரிஷபராசி அன்பர்களே, வித்தையால் சிறப்பு. இன்று நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். இன்று நீங்கள் கற்றுக் கொடுப்பீர்கள். மொத்தத்தில் இந்த நாள் நல்ல நாள், சுவராசியமான நாள். மிதுன ராசி அன்பர்களே, விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும் என்ற சித்தாந்தத்தை இன்று நீங்கள் வலுப்படுத்துவீர்கள். தொடர் முயற்சி செய்து மாபெரும் வெற்றியை பெறுவீர்கள். கடகராசி அன்பர்களே, இன்று முக்கியமான ஒன்றை கற்றுக்கொள்வீர்கள். புத்திசாலித்தனத்தில் குறைவில்லை உங்களுக்கு. இருந்தாலும் ஒரு சில பேச்சுகளை எப்படி பேச வேண்டும் என்ற அந்த சூட்சமத்தை இன்று அறிந்து கொள்வீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, வெற்றி நன்மை உண்டு. இந்த வெற்றியையும் நன்மையையும் யாருடைய உதவியையும் கேட்டு பெறாமல் தனி ஒரு மனிதனாக நின்று பெறுவீர்கள். இந்த நாள் இப்படி இருக்கிறது உங்களுக்கு.
கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் இன்று இன்றைய நாளுக்காக வாழவில்லை, யோசிக்கவில்லை, பேசவில்லை, எந்த செயலும் செய்யவில்லை. எல்லாமே நாளைய தினத்தை கருத்தில் வைத்து செய்யப்படுவதாக இருக்கும். தொலைநோக்கு பார்வை இன்று உங்களுக்கு முழுமையாக இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, உச்சகட்ட லாபத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். மற்றும் உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் மிக சிறந்த ஒரு நல்ல அபிப்பிராயத்தை உங்கள் மீது ஏற்படுத்தி கொள்வார்கள். நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, புகழ் உண்டு. அந்த புகழ் நீங்கள் ஆற்றும் பணியால், வேலையால் கிடைக்கும். எடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடித்து ஒரு நற்புகழை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, மனம் அலைப்பாய்கிறது. இப்படி செய்தால் என்ன, இப்படி செய்தால் என்ன என்று அலைபாய வைக்கிறது மனம். எந்த ஒரு முடிவையும் விரைவாக எடுக்க முடியாமல் தத்தளிக்கிறது மனம். மிக மிக கவனம் தேவை. மகர ராசி அன்பர்களே, இது நாள் வரை அறியாதிருந்த, அறிய முடியாது இருந்த ஒரு ரகசியத்தை, அறிய வேண்டிய ஒரு நுணுக்கத்தை இன்று அறிந்து கொள்வீர்கள். கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள், புண்ணியம் சேரும் நாள். அடுத்தவர்களுக்கு அவர்களுக்கு நடக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி வைப்பீர்கள், அல்லது அதற்கு ஒரு காரண கர்த்தாவாக இருப்பீர்கள். உறவுகளுக்குள் இருக்கின்ற உறவை அதிகப்படுத்துவீர்கள், இணைத்து வைப்பதில் வெற்றியும் பெறுவீர்கள். பல புண்ணிய காரியங்களை இன்று நீங்கள் நிகழ்த்துவீர்கள்.
மீனராசி அன்பர்களே, கொஞ்சம் வினோதமான நாள் தான் இந்த நாள். கஷ்டத்தை இஷ்டப்பட்டு யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? இன்று நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்கள். சற்று வினோதமான நாள் இந்த நாள் உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.